Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மகாலயபட்ச அமாவாசையானது வந்துருச்சுங்க. இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய மூன்று வாரத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி இப்படி தான் இருக்கும் என்று முக்கியமான ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி கடக ராசினா இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் கடகராசி அப்படின்னா இந்த வீடியோவை தாராளமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமுமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையானது வரும். அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டுமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாறி மாறி வரும். இந்த அமாவாசைங்கிறது சர்வசக்தி வாய்ந்த ஒரு தினமாக கருதப்படுது. இந்த அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசை ஒவ்வொரு மாதத்தில் வருவது ஒவ்வொரு வகை சிறப்பு இருக்குது. அதில் புரட்டாசியில் வருவது ரொம்ப ரொம்ப அதிசிறப்பு வாய்ந்தது. காரணம் என்னன்னா, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை தான் பெரிய அமாவாசையாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினைந்து நாட்கள் வந்து அமாவாசையாகவே இருக்கும். ஏன் அமாவாசை இந்த புரட்டாசியில் மட்டும் பதினைந்து நாட்கள் இருக்கும்னு கேட்குறீங்களா? இந்த பதினைந்து நாட்களுமே மகாலயபட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய தினமானது இருக்குது. மகாலயபட்சங்கிறது முன்னோர்கள் வந்து அவங்களுடைய லோகத்திலிருந்து வந்து நம்மளுடைய லோகத்தில் இருப்பாங்க. நாம் கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் வாங்கி கொள்வதற்கு இந்த பதினைந்து நாட்களுமே பூலோகத்தில் நம்ம கூடயே இருப்பாங்க. அதில் நிறைவு நாளாக இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் கொடுக்கறத எல்லாமே வாங்கிக்கிட்டு அவங்க அவங்களோட லோகத்துக்கு வந்து போவாங்க. அதனால் இந்த பதினைந்து நாட்கள் கொண்ட இந்த அமாவாசை தான் பெரிய அமாவாசையாகவும் ரொம்ப முக்கியமான அமாவாசையாகவும் கருதப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசையில் கிரகமாற்றங்களானது ஏற்படும். அந்த கிரகமாற்றங்கள் ஏற்படுறதுனோட அடிப்படையில் தான் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பலனடைங்க.
ஸோ வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் புது சிந்தனைகளையும் மாறுபட்ட புதுமையான கருத்தையும் சிறந்த தத்துவங்களையும் இந்த அமாவாசைக்கு பிறகு கூறுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கே ஒரு ஞானமானது உதித்துரும். அந்த ஞானம் உதிக்கிறதுனால உங்களை அறியாமையே உங்களுக்கு நிறைய ஆற்றலானது கிடைக்கும். அதனால் நீங்கள் புதிய சிந்தனைகள் வந்து உங்களுக்கு தோன்றும். அது மட்டும் இல்லாமல் மாறுபட்ட புதுமையான கருத்தை ஒரு சில விஷயங்களில் திணிப்பீங்க, சிறந்த தத்துவங்களையும் கூறுவீங்க. இப்படி எல்லாமே சிறந்து சிறந்து அமையிறதுனால உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நட்பு பாராட்டுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசையே உங்களுக்கு அதிர்ஷ்டகரம் என்று சொல்லலாம். எப்பயுமே இந்த மாதிரிலாம் வந்து அமையிறது ரேரு. கிரக மாற்றங்கள் இந்த அமாவாசையில் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்கு. அதனால் கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து இந்த நாட்கள் வந்து இருக்கும். மூன்று வாரத்துக்கு இந்த மகாலய அமாவாசை உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்தை மாற்றும் என்று உறுதியாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் இன்னும் நிறைய வகையான சிறப்பு பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ என்னென்ன சிறப்பு பலன்களை பெறுவீங்களோ அதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா சிறப்பு பலன்களும் உங்களுக்கு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல இடமாற்றம் கிடைத்துவிடும். சிறு தாமதமாகலாம், நிச்சயம் நடந்தேறும். ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, கடக ராசிக்காரங்க ஒவ்வொரு டைமும் ஏதாவது ஒரு வகையில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதுவும் கடைசியாக சில மாதங்கள் நீங்கள் அதிகமாகவே முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே தடைகளாகவே இருந்திருக்கும். இப்போவும் நீங்கள் முயற்சி பண்ணும்போது எடுத்தோன்னே நிறைவேறாது. ஆனால் இந்த மூணு வாரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வாரம் நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்டது நிறைவேறும். அதே போல் நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுல இடமாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி இடமாற்றம் ஏற்படும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நாம் ஒரு இடத்துல இருந்து நம்ம குடும்பத்தை விட்டு பிரியிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காமல் வேறு ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடியதை அனுபவிச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு லைஃப்பில் கிடைக்கக்கூடிய முக்கியமான மூமெண்ட். இதெல்லாம் வந்து நம்ம எப்பயுமே மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நமக்கு இந்த மாதிரி சான்ஸ்லாம் கிடைக்காது. எப்பயாவது தான் இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும். சான்ஸ் கிடைக்கும் போதே அதை யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அப்புறம் தனியார் துறையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஊரில் இருந்து இந்த ஊரில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் புது முயற்சி எது வேணாலும் நீங்கள் வந்து செய்யுங்க. எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தை தொடர்ந்து அடுத்ததாக வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்க, உங்களுக்கு இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்களுக்கு வியாபாரத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் உங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறத பற்றி நீங்கள் ரொம்ப நாள் கனவு கண்டீங்களே, அந்த கனவு உங்களுக்கு நினைவாக போகுது. அப்போனா என்னால் வெளிநாட்டில் வியாபாரம் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு அதுதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வலுவாக அமைஞ்சிருக்கு கிரகங்கள். அதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது புரட்டாசி மாதம், இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா போயிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ உங்கள் இலக்குகளை மட்டும் பாருங்கள். அதுவும் இந்த மாதிரி சான்ஸ்லாம் எப்பயாவது தான் அமையும். சான்ஸ் அமையும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரம் செய்கிறவங்க வியாபாரிகள் வெளிநாட்டில் உங்களுடைய வியாபாரத்தை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ஏற்றுமதி செய்வதற்கு அதிகமான ஆர்டர்கள் பெறுவீங்க. அந்த ஏற்றுமதி செய்வதற்கு அதிகமான ஆர்டர்கள் பெறுவது இந்த டைம் கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணிடுங்க. அதிகமான ஆர்டர்கள் பெறுவது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்டர்களை சரியாக முடிக்கிறது தான் உங்கள் பிளானாக இருக்கணும். ஸோ பிளான் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் இதை தான் இன்னன்னைக்கு முடிக்கணும், இதை இந்த மாதிரி அனுப்பணும், இந்த ஆர்டர் வந்துச்சுன்னா அதை இப்படி மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாவும் பண்ணிக்கோங்க. ஏற்றுமதி செய்வதற்கு அதிகமான ஆர்டர்கள் பெற்று நல்ல லாபங்கள் பெறுவதற்கு இந்த அமாவாசையில் கிரகமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் அந்த சாதகமான அமைப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த சாதகமான அமைப்பை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் கடகராசிக்காரங்க நீங்கள் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்ப தலைவிகள் உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரியத்தை நிறைவேற்ற முயற்சி செய்யணும். அப்படி நீங்கள் முயற்சி செய்தாதான் உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். இத்தனை நாள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கலாம், இனி அந்த மாதிரி தள்ளி போடக்கூடாது. என்ன நடந்தாலும் உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக ஒரு சில காரியங்கள் நீங்கள் செய்தாகணும். அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் நீங்கள் செய்தாகணும். அதனை செய்கிறது நல்லது. அதை செய்தீங்கன்னா இப்போ முடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்ப ரீதியாக இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார நேயர்களுக்கு கலைஞர்கள் உங்களுக்கு படப்பிடிப்புக்காக வெளிநாட்டு பயணம் செய்ய சூழ்நிலை ஏற்படும். கண்டிப்பாக இந்த பயணங்கள் ஏற்படும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் நல்ல கதாபாத்திரம் உங்களுக்கு அமையும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அமையும். அதன் மூலம் பல படங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறத ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பல பாசிட்டிவான சம்பவங்கள் உங்கள் கலைத்துறையில் நடக்க போகுது. அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க உங்களுக்கு சம்பவம் நடக்கக்கூடிய இந்த பட இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பட வாய்ப்பு வெளிநாட்டில் நடிக்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
கடைசியாக கடகராசிக்கார மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் இந்த அமாவாசை கிரக மாற்றத்தினால பெற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நினைவாற்றல் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. வகுப்பில் கூட முதல் வகுப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேருவீங்க. நீங்கள் நினைத்த வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு நினைத்தது நினைத்தபடியே நடக்கிற மாதிரி தான் சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் எதுவும் பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். விளையாட்டு இதில் கலந்துக்கிறது, பெற்றோர் ஆசிரியர் சொல்படி கேட்குறது, இதையே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு சக மாணவர்கள் கூட கூட மனவிட்டு பேசுகிறது, விளையாடுறது அதையும் வந்து பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு ஆபத்து கண்டிஷன்லாம் எதுவும் சொல்லப்படல. அப்புறம் இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெருமாளை நீங்கள் டெய்லி வணங்குறது நல்லது. ஒவ்வொரு நாளுமே பெருமாளை வணங்கி உங்கள் நாளை இனி மூணு வாரத்துக்கு தொ இது பண்ணிங்கன்னா, இந்த மூணு வாரமும் முடிகிற வரைக்கும் பெருமாளை வணங்கி உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவில் கடகராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கடகராசிக்காரங்க பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு மகாலி அமாவாசையிலிருந்து மூணு வாரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.